லெபனனில் நடந்த விஷயங்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அங்கு சுமார் 2 ஆண்டுகளாக ஒரு பராமரிப்பு அமைச்சரவை ஆட்சி செய்து கொண்டிருந்தது. அதன் காரணம், அங்குள்ள தற்போதைய புதிய ஆட்சியாளர் வருவதற்கு முன்பு ஹிஸ்புல்லா உட்பட அங்கு பல அரசியல் கட்சிகளின் கூட்டணியாக ஒரு அரசு ஆட்சி செய்து கொண்டிருந்தது. இந்த ஹிஸ்புல்லா என்று கூறப்படும் அரசியல் கட்சி ஒரு மில்லிஷியா குழு. அங்குள்ள அரசியல் கட்சி. ஷியா மக்கள் அதிகம். 2022ல் அவர்கள் ஆட்சிக்கு வந்தனர். ஹிஸ்புல்லாவை ஆதரிக்கும் ஒரு கூட்டணி அரசு அங்கு ஆட்சிக்கு வந்தது. அதன் பிறகு ஹிஸ்புல்லா ஒரு காரணவசாலும் காலம் முடிந்த பிறகும் அங்கு தேர்தல் நடத்த அனுமதிக்கவில்லை. காரணம், கடந்த 2 ஆண்டுகளாக அங்கு பராமரிப்பாக ஒரு ஏழை அமைச்சரவை ஆட்சி செய்து கொண்டிருந்தது. அதாவது ஒரு பொம்மையாக பின்புறம் இருந்து முழுவதும் ஆட்சி செய்தது ஹிஸ்புல்லா என்ற மில்லிஷியா குழு. அங்கு அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஆனால் புரிந்து கொள்ளுங்கள், எப்போது இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவை தாக்கியது அன்றிலிருந்து லெபனனின் விஷயங்களிலும் ஹிஸ்புல்லாவின் விஷயங்களிலும் தீர்மானமாகியது. இங்கு புரிந்து கொள்ள வேண்டிய புள்ளி உள்ளது. 2022ல் அவர்களுக்கு எவ்வளவு இருக்கைகள் கிடைத்தது? அதாவது மொத்தம் 120. 28 நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவர்கள் தேர்ந்தெடுத்தனர். அதில் இம்முறை ஹிஸ்புல்லாவை வழிநடத்தும் அவர்கள் முக்கியமான கட்சி அல்ல, மற்ற கட்சி உள்ளது. ஆனால் ஹிஸ்புல்லா 13 இருக்கைகளை வென்றுள்ளது. மற்ற அமல் கட்சி, சுதந்திர கட்சி, முற்போக்கு கட்சி என்று கூறப்படும் பல கட்சிகள் சேர்ந்த ஒரு கூட்டணி. அதற்குள் சுமார் 9 இருக்கைகள் குறைவாக உள்ளது. அதன் பேரில்தான் அங்குள்ள எதிர்க்கட்சிகள் அங்கு ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வருவது மட்டுமல்ல, அந்த நாட்டின் அரசமைப்பு கூறுவது அதன் அதிபர் அங்குள்ள கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அதன் பிரதமர் என்று கூறுவது சுன்னி பிரிவைச் சேர்ந்த இஸ்லாமிய நம்பிக்கையுள்ள சமூகத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். நஜீப் மிகாத்தி என்று கூறப்படும் தற்போதைய அங்குள்ள செயல் பிரதமரின் காலமும் முடிவடைய உள்ளது. அதன் தேர்தலும் வரவுள்ளது. இந்த சொல்வது போல அங்குள்ள பிரதமருக்கு முக்கியமான பங்கு ஒன்றும் இல்லை என்பது பல இடங்களில் இருந்து அறிய முடிந்தது. இப்போது நமது விஷயத்திற்கு வரலாம். என்ன லெபனனில் நடந்தது? எத்தனையோ ஆண்டுகளாக ஷியா போராளிகளை ஆதரிக்கும் வகையில் ஈரானின் பெரிய ஆதரவு இருந்தது. ஈரானின் ஜெனரல்கள் உட்பட முகாம் செய்து கொண்டிருந்தது. குடியரசு கட்சியின் குடியரசு காவலர்களின் முகாம் செய்து கொண்டிருந்தது. இந்த லெபனன் தலைநகரில் இருந்தது. காரணம், அவர்கள் முழுமையாக அங்குள்ள ஆட்சியையும் விஷயங்களையும் முழுவதும் கட்டுப்படுத்தியிருந்தனர்.
இதன் ஒரு பகுதியாக அங்கு ஜனநாயகம் என்று கூறப்படும் பொருளுக்கும் முக்கியத்துவம் இல்லாமல் போனது. காரணம், அவர்களின் முதன்மை இலக்கு என்று கூறுவது அங்குள்ள சுன்னி முஸ்லிம்கள், இல்லையெனில் அங்குள்ள கிறிஸ்தவர்கள் அல்ல. இந்த சொல்வது ஈரானின் மற்றும் ஷியாவின் ஆர்வம். அவர்கள் அவர்களை ஒடுக்கிக் கொண்டிருந்தனர். பின்னர் என்ன நடந்தது? அவர்கள் அங்குள்ள மில்லிஷியா குழுவை மிகவும் வலுப்படுத்தி விருப்பமாக ஆயுதங்கள் இந்த ஈரான் கொடுத்தது, அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தது, ஒரு பெரிய மில்லிஷியா குழுவை உருவாக்கியது, இஸ்ரேலை தாக்க உருவாக்கியது. அதன் மூலம் அங்குள்ள படைக்கு எந்த பங்கும் இல்லாமல் போனது. காரணம், ஹிஸ்புல்லா முக்கியமாக அரசியலில் உள்ளது. இந்த 11 இருக்கைகள் என்று கூறினால் பெரியது. இம்முறை அங்குள்ள எதிர்க்கட்சிகள் இப்போது ஆட்சிக்கு வந்துள்ளவர்களுக்கு 9 இருக்கைகள் வித்தியாசமே உள்ளது. அதில்தான் ஆட்சிக்கு வந்துள்ளது. அப்போது முன்பு ஒரு ஆளும் கட்சி எல்லா விஷயங்களையும் அவர்கள்தான் தீர்மானித்துக் கொண்டிருந்தனர். அதன் பேரில்தான் ஈரான் பல பில்லியன்களை இந்த அரசுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் கொடுத்தது. ஒரே ஒரு இலக்கே இருந்தது, எப்படியாவது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு படை முன்னணி உருவாக்குதல் தாக்குவதற்காக. அதற்காகவே ஈரான் இவ்வளவு நிதி செய்து பயிற்சி செய்து நிகழ்வுகளை உருவாக்கியது. ஆனால் நமக்கு தெரியும் என்ன, அக்டோபர் 8 நிகழ்வு நடந்தது இஸ்ரேலில். அதன் பிறகு நான் மீண்டும் அந்த புள்ளியை உங்களுக்காக நினைவூட்டச் சொல்கிறேன். அப்போது பெஞ்சமின் நெதன்யாகு கூறினார், இது ஒரு நீண்ட போர் இருக்கும், ஆனால் இதோடு middle east Asia, west Asia அதன் புவியியல் முழுமையாக மாறும். அதோடு இஸ்ரேல் என்று கூறப்படும் நாடு மிகவும் அமைதியான நாடாக இருக்கும். இஸ்ரேல் தீர்மானிக்கும் புவியியல், அதாவது வெஸ்ட் ஆசியாவிலும் மிடில் ஈஸ்ட் ஆசியாவின் புவியியல் தீர்மானிக்கப் போகும் இஸ்ரேல் என்று கூறப்படும் நாடு. நான் முன்பு பலமுறை இந்த விஷயம் வீடியோவில் கூறியதன் விஷயம் உங்களுக்கு ஒரு நினைவூட்டலுக்காக நான் இதை கூறியிருந்தேன். இந்த லெபனனின் தெற்கு லெபனன் முழுவதும் இஸ்ரேல் பிடித்துள்ளது. இஸ்ரேலின் விரிவாக்கத்தின் நிகழ்வுகள் நடக்கின்றன இணைப்பதற்காக. அதற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் மேலும் நடக்கப் போகும் ட்ரம்ப் வந்த பிறகு இருக்கும். இப்போது பாருங்கள் என்ன சிரியாவில் நடந்தது. சிரியாவில் நிகழ்வு மாறியது. அசாத் ரஷ்யாவும் மாறி அங்கு அமெரிக்காவுடன் தொடர்புடைய ஜுவலானி ஏறி வருகிறது. அப்போதும் அமெரிக்கா காத்து பார்க்கும். காரணம், நமக்கு இது முதலில் பார்க்கலாம், இவர் எந்த வகையில் எதிர்வினை செய்கிறார் ஆட்சிக்கு வந்த பிறகு. அதாவது இந்த சொல்வது போல பிரிவினைவாதமாக ஆட்சி செல்கிறாரா அல்லது பழைய வகையான பழைய ISIS அந்த வகையில் மாறுகிறாரா? இதை பற்றி எல்லாம் பார்த்து கண்காணித்து படித்த பிறகே ஆதரவு அளிக்கலாம்.
இனி நமக்கு லெபனனுக்கு வரலாம். என்ன அங்கு நடந்துள்ளது? லெபனனின் பொருளாதாரம் சிதைந்து நாசமாகியது. ஒரு காலத்தில் இந்த லெபனன், சிரியா எல்லாம் மிடில் ஈஸ்ட் ஆசியாவின் ஐரோப்பா என்று அறியப்பட்டது. அதே அளவு முன்னிலை வகிக்கும் பொருளாதாரமும் அங்கு மக்களின் வாழ்க்கை முறையும் காரணம். இது இந்த பிரான்சுடனும் நல்ல தொடர்புள்ள ஐரோப்பாவுடனும் தொடர்புள்ள நாடுகள். அந்த வகையில் மாறிய நாடுகளை இஸ்லாமிய மையமாக்கலும் ஷியா மையமாக்கலும் கொண்டு சண்டை போட்டுக்கொண்டு அந்த நாட்டை சிதறடித்து அங்கு மாற்றியது. காரணம், யாருக்கும் ஆர்வம் ஒன்றுமில்லை. அமெரிக்க தளம் இருந்தது இங்கு. ISISின் இருப்பு வந்த பிறகே அமெரிக்கா தலையிட்டது. அமெரிக்க தளம் உள்ளது. இந்த சொல்வது சிரியாவில் இந்த லெபனன் வரை. காரணம், இந்த ஷியா மக்களை ஏற்றி அதற்கு முழுமையாக ஆதரவாக ஈரான் நிற்கிறது ஒரு பகுதியில். நிச்சயமற்ற நிலை என்று கூறுவது மிடில் ஈஸ்ட் ஆசியாவிலும் வெஸ்ட் ஆசியாவிலும் மிக அதிகமாக நிச்சயமற்ற நிலை உருவாக்கும் நாடு ஈரான் என்று. ஈரானில் சென்று 2 மணி நேரம் குண்டு தாக்குதல் நடத்தியது ஈரான் என்று கூறும் நாடு முடிவடைவதோடு இந்த உலகத்தின் பல நிகழ்வுகள் முழுவதும் அங்கு மாறியது. புரிந்து கொள்ளுங்கள், அதுதான் மிக முக்கியமான புள்ளி. ஹிஸ்புல்லாவை அடிக்கின்றனர். அதோடு ஹிஸ்புல்லாவின் ஒரு விதமாக இருந்த அனைத்து தலைவர்களும் முடிந்துவிட்டனர். இப்போது சமீபத்திய செய்தி என்று கூறும் விஷயம், ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவு செய்து கொண்டிருந்த பலரும் புதிய அரசுடன் ஒத்துழைப்பது மட்டுமல்ல, அந்த கட்சியிலிருந்து விலகவும் தயாராக உள்ளனர். காரணம், தெளிவான எச்சரிக்கை கொடுத்துள்ளனர். இனி ஒரு காரணவசாலும் ஹிஸ்புல்லாவின் மில்லிஷியா குழு அந்த மண்ணில் இருக்காது என்று. புதிய அரசு ஆனாலும் புதிய அரசுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளும் கூறியுள்ளனர். பின்னர் பல ஹிஸ்புல்லா தலைவர்களும் மெதுவாக அவர்கள் ஈரானுக்கு சென்றனர். காரணம், அவர்களுக்கு தெரியும் அங்கு நிற்க முடியாது என்று. அவர்களின் தலை மீது எப்போது குண்டு விழும் என்று தெரியாது. அதுதான் நிச்சயமற்ற நிலை. ஹிஸ்புல்லா மில்லிஷியா குழு இப்போது சண்டை நிறுத்தம் உள்ளது 60 நாட்களுக்கு. அதனால் இப்போது சண்டை ஒன்றும் இல்லாதது. புரிந்து கொள்ள வேண்டிய புள்ளி உள்ளது. இந்த தெற்கு லெபனனும் இந்த சிரியாவின் சுமார் டமாஸ்கஸ் வரை கொலான் உயர்வுகளுடன் சேர்ந்து நாம் பார்த்தால் இங்கு எல்லாம் இஸ்ரேலின் இணைப்பு பெரிதாகும் வாய்ப்பு நிராகரிக்க முடியாது. காரணம், பல ஐரோப்பிய நாடுகளும் இதனுடன் தொடர்புடைய பேச்சுவார்த்தை நடத்துகின்றன. அங்குள்ள இந்த நாடுகளிலிருந்து குடியேறியவர்களை அவர்களை திரும்ப கொண்டு வந்து வாழும் குடியிருப்புகள் உருவாக்குவது பற்றி. காரணம், ஐரோப்பிய நாடுகளுக்கு இவர்கள் பெரிய தலைவலியாக மாறினர். அதன் பேச்சுவார்த்தை ஒரு பகுதியில் நடக்கையில் இஸ்ரேல் மிகவும் கடுமையாக அறிவுரை கொடுத்துள்ளது லெபனனுக்கு. இஸ்ரேல் சென்ற லெபனன் பகுதியில் அங்கிருந்து சென்ற மக்களை திரும்ப வர அனுமதிக்காது அந்த வகையில் எச்சரித்துள்ளது.
புதிய ஆட்சியாளர் கூறியது அவர்கள் இஸ்ரேலுடன் ஒன்றாக செல்ல தயாராக உள்ளனர் என்பதே. இஸ்ரேலுடன் பகைமையில்லாத நாடாக, நல்ல நட்பான நாடாக செல்ல வேண்டும். ஒரு காரணம் புரிந்து கொள்ளுங்கள். இது அமெரிக்காவின் நன்றாக திட்டமிடப்பட்ட திட்டம். இதன் ஒவ்வொரு நிகழ்வுகளும் காரணம், புதிய அரசு வருகிறது, பழைய ஹிஸ்புல்லாவை அழிக்கிறது. இந்த சொல்வது எதிர்க்கட்சியில் உள்ள பலரும் ஹிஸ்புல்லாவை நிராகரிக்க தொடங்கினர். புரிந்து கொள்ளுங்கள், ஹிஸ்புல்லாவின் அந்த கூட்டணியே முக்கியமான கட்சிகள் கூட ஹிஸ்புல்லாவின் அரசியல்வாதிகளை அணுகவில்லை. காரணம், ஷியா பெரும்பான்மை பகுதிகளில் இருந்து 13 இருக்கைகள் இம்முறை ஹிஸ்புல்லாவுக்கு கிடைத்துள்ளது. 2020 காரணம், ஷியா மக்கள் ஹிஸ்புல்லாவுக்கு வாக்களித்தனர். அங்கு அரசியல் கட்சிக்கு வாக்களித்துள்ளனர். ஆனால் புரிந்து கொள்ளுங்கள், அங்குள்ள மற்ற பகுதிகள் கிறிஸ்தவ உண்மையான இடம் கூட. காரணம், மிதவாத கிறிஸ்தவர்கள். அப்படியான அனைவரும் சேர்ந்து இவர்களை மாற்றி வைத்து முன்னேற வேண்டும். புரிந்து கொள்ளுங்கள் மீண்டும், அதாவது ஷியா மக்களை மாற்றி வைத்து மற்றவர்கள் அனைவரும் சேர்ந்து முன்னேற வேண்டும். இந்த ஒரு சூத்திரத்தில் தான் புதிய அரசு உருவாகப் போகிறது. அது மட்டுமல்ல, இதற்கு ஆதரவாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் நிற்கும். அங்குள்ள படையினருக்கும் மற்றவர்களுக்கும் பயிற்சி அளிப்பார்கள். இதனுடன் தொடர்புடைய மற்ற அரபு பத்திரிகைகள் கூறுவது, அங்கு ஏதாவது அரசியல் நிச்சயமற்ற நிலை இருந்தால் இஸ்ரேலுக்கு தலையிட அனைத்து அதிகாரமும் புதிய அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வரை செய்யும் என்று கூறப்பட்டுள்ளது. காரணம், ஹிஸ்புல்லா மீண்டும் ஈரானின் ஆதரவு உடைந்து வர அதிக வாய்ப்பு உள்ளது. அப்போ அங்கு சில சமயம் அமெரிக்க தளம் வரை அல்ல, இஸ்ரேலின் தளம் வரை இந்த லெபனனில் உருவாகும் வாய்ப்பு கூட நிராகரிக்க முடியாது. புரிந்து கொள்ளுங்கள், இந்த ஒரு நிகழ்வோடு ஈரான் என்றென்றைக்கும் முடிந்தது. நமது நாட்டில் உள்ள மத தீவிர ஈரான் ரசிகர்கள் எல்லாம் இன்னும் ஈரான் ஏதோ செய்யும் என்று கூறிக்கொண்டிருக்கின்றனர். ஆனால் ஈரான் என்றென்றைக்கும் முடிந்தது. ஈரான் முடிந்த பிறகே லெபனன் முடிந்தது. அதன் பிறகு சிரியா முடிந்தது. இதற்குள்ளே புரிந்து கொள்ள வேண்டியது அங்குள்ள மிகப்பெரிய காரணம் அமெரிக்கா. நான் பழைய வீடியோவிலே கூறியபடி அந்த ஒரு முறையில் இஸ்ரேல் மாறிவிட்டது. அவர்கள்தான் இனி தீர்மானிப்பார்கள் இந்த நாடுகளில் என்ன வேண்டும் என்று. இந்த நாட்டின் பாதுகாப்பு கூட இனி இஸ்ரேலின் கையில்தான். அதே அளவு சக்தி வாய்ந்த நாடாக மாறியது. ஒரு நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய புள்ளி உள்ளது. அமெரிக்கா விரிவாக்கம் செய்கிறது. கனடாவின் விஷயம் கூறியது 59 மாநிலம் அவர்களுக்கு உருவாக உள்ளது. கிரீன்லாந்து அவர்களுக்கு வேண்டும் என்று கூறும் பேச்சுவார்த்தை நடக்கிறது. இல்லையெனில் வாங்குவார்கள் என்று கூறினர். அதே போல இஸ்ரேல் என்று கூறப்படும் நாடு பரந்த அளவில் பரவப் போகிறது. இந்த சொல்வது கொலான் உயர்வுகள் டமாஸ்கஸ் வரை, அதே போல தெற்கு லெபனன். இதனை ஆதரிப்பவர்கள் அங்குள்ள UAE ஆனாலும் சவுதி அரேபியா ஆனாலும். காரணம், இஸ்ரேல் என்று கூறப்படும் சக்தி வாய்ந்த நாடு உருவானால் அந்த பிராந்தியத்தில் அமைதி இருக்கும். இதெல்லாம் பல பல அழைப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. பத்திரிகைகளில் எல்லாம் நிபுணத்துவமான கருத்து எல்லாம் வருகிறது.
இதனுடன் தொடர்புடையது பார்த்தால் வரவிருக்கும் ஆண்டுகளில் இஸ்ரேல் அங்குள்ள மிகப்பெரிய நாடாக உருவாகும் வாய்ப்பு கூட நமக்கு நிராகரிக்க முடியாது. காரணம் யாரும் இல்லை எதிர்க்க. அந்த வகையில் மாற்றி இந்த ஹமாஸ்.